வணக்கம் அன்பு நண்பர்களே. சட்டம் அப்படிங்கிறது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயம்தான். சட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரிவுகளும் சாமானிய மக்களுக்கும் தெரியும் அப்படிங்கிறதுல எந்த அவசியமும் இல்லை. அதே நேரத்துல வழக்கறிஞர்கள் அதுல ரொம்ப ஆழமா இருப்பாங்க. அந்த வகையில சாதாரண மக்களுக்கு கூட, எளிய மக்களுக்கு கூட தெரிந்த சட்டப்பிரிவுகள்ல மிக முக்கியமான ஒரு பிரிவு இருக்கு. அதுதான் ஃபோர் டுவெண்ட்டி. நம்ம நெருங்கிய நண்பர்கள் வட்டத்துல பேசும்போதோ, உறவினர்கள் கிட்ட பேசும்போதோ, அதுல நமக்கு தெரிந்த ஒரு வட்டத்துல பேசும்போதோ, யாராவது மோசடி பண்றவங்க இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்து நம்ம என்ன தெரியுமா சொல்லுவோம்? அவன் வர்றான் பாரு, அவன் சரியான ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லத வழக்கமாவே வச்சிருக்கோம். ஆனா இனிமேல் ஃபோர் டுவெண்ட்டி அப்படிங்கிறத யாரை பார்த்தும் நம்ம சொல்ல முடியாது அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கா? அதுக்கு என்னங்க காரணம்? அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல முழுசா பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். பொதுவாக ஃபோர் டுவெண்ட்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேற ஒண்ணும் நம்ம பெருசா குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மோசடி அப்படின்னு சொல்லலாம். அந்த மோசடியில பல பிரிவுகள் இருந்தாலும் கூட அந்த ஃபோர் டுவெண்ட்டி சொல்லக்கூடிய மோசடி எப்படி இருக்கும்னா, ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டு இந்த ஐம்பதாயிரம் உங்களுக்கு அப்படியே ரெட்டிப்பாயிரும், ஒரு லட்சமா திருப்பி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டா அந்த மோசடியினுடைய பேர் தான் ஃபோர் டுவெண்ட்டி. நம்ம வச்ச கழுத்து இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப சுருக்கமா அந்த வார்த்தையை சொல்லிடலாம். இது எல்லாத்துக்கும் மேல இன்னும் சிறந்த உதாரணம் சொல்லணும்னா, சதுரங்க வேட்டை திரைப்பட பாணியில எந்த வகையான ஏமாத்துகளுக்கெல்லாம் நீங்க ஆளாகிறீங்களோ அந்த நபர்களை எல்லாம் நம்ம ஃபோர் டுவெண்ட்டி பர்சன்ட் அப்படின்னு சொல்றதும் வழக்கமான ஒண்ணுதான். ஆனா எப்படி இனிமேல் யாரை பார்த்தோம் நம்ம ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லவே முடியாதுன்னா ஆச்சரியமா இருக்கா? காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்மையில மத்திய அரசு நிறைய நம்ம சட்டங்கள்ல திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க. கடந்த ஒன்றாம் தேதியிலிருந்து அது அமலுக்கும் வந்திருக்கு. அந்த சட்ட திருத்தங்கள்ல மிக முக்கியமான ஒரு திருத்தம் நடந்திருக்கு. அது வேற ஒண்ணும் இல்ல, இந்திய தண்டனை சட்டம் அப்படின்னு சொல்றோம்ல, ஐபிசி அப்படின்னு பாக்குறோம். நம்ம தமிழன் படத்துல பார்த்தா விஜய்லாம் அப்படி தோல்ல கோட்டு போட்டு அப்படியே ஐபிசி செக்ஷன்ல அப்படின்னு ஆரம்பிப்பார்ல, அது மாதிரியான அந்த ஐபிசி அப்படிங்கிறதா இந்தியன் பீனல் கோட், இந்திய தண்டனை சட்டம். அந்த இந்திய தண்டனை சட்டத்தையே அரசு அப்படியே ஒரு திருத்தம் மேற்கொண்டு அந்த சட்டத்தோட பெயரையே மாத்திட்டாங்க. பாரதிய நியாய சங்கீதா அப்படிங்கிறது பேரா வச்சிருக்காங்க. அதனுடைய சுருக்கம் என்னன்னா பிஎன்எஸ். பிஎம்எஸ் வேற, பிஎன்எஸ் வேற. பிஎன்எஸ்ங்கிறது சட்டம், பிஎம்எஸ்ங்கிறது பிஜேபியினுடைய தொழிற்சங்க அமைப்பு. இதை பார்த்தோன்னா உங்களுக்கு அது ஞாபகம் வந்துச்சுன்னா கம்பெனி பொறுப்பு இருக்காது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த சட்டங்கள்ல ஹிந்தி பேரை வச்சிருக்காங்க, சமஸ்கிருத திணிப்பு இருக்கு, சமஸ்கிருதம் தான் அதிகமா இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே தமிழகம் உட்பட தமிழகத்துல அதிகமான வழக்கறிஞர்கள் தொடர்ந்து நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்திலையும் ஈடுபட்டு இருக்காங்க. சரி, அதெல்லாம் நம்ம விட்டுருவோம். அதுக்கு அதுல உள்ள விஷயங்களை பேச வரும்போல நானூத்தி இருபதாவது பிரிவு என்னாச்சு அப்படின்னு கேட்கலாம். நீங்க ஐநூத்தி பதினோரு பிரிவுகளை கொண்டுதான் ஐபிசின்னு சொல்லக்கூடிய இந்திய தண்டனை சட்டம். அந்த ஐநூத்தி பதினோரு பிரிவுகள்ல இருந்ததை அதுல தேவையில்லாத சட்டங்கள்னு மத்திய அரசு பார்வையில இருந்த பல சட்டங்களை நீக்கிட்டு அதை அப்படியே என்ன ஆக்கிட்டாங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு பிரிவுகளா சுருக்கிட்டாங்க. ஐநூத்தி பதினொன்னுல இருந்து இப்ப முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு ஆயிருச்சு. அப்ப போர் டுவெண்ட்டிக்கு அங்க வேலையே இல்லாம ஆயிருச்சு. முன்னூத்தி ஐம்பத்தி எட்டோட சட்டப்பிரிவுகளே முடிஞ்சிருச்சு. அப்ப இனிமேல் நம்ம யாரையாவது பார்த்து அவன் சரியான போர் டுவெண்ட்டின்னு சொல்ல முடியுமா? முடியாது இல்ல. அப்ப போர் டுவெண்ட்டி என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த போர் டுவெண்ட்டில இருந்த அந்த மோசடியை அப்படியே கொண்டு போய் இந்த பாரதிய நியாய சங்கீதா, அதாவது பிஎன்எஸ்ல முன்னூத்தி பதினெட்டாவது பிரிவுல உட்பிரிவு நான்கு அப்படிங்கக்கூடிய பிரிவுல சேர்த்திருக்காங்க. அப்ப இனிமேல் உங்களை யாராவது மோசடி பண்ணாங்கன்னா, இந்த சினிமால இளம் இயக்குநர்கள் கதை எழுதுறப்ப, உதவி இயக்குநர்கள் ஸ்கிரிப்ட் எழுதுறப்ப, அந்த டயலாக் ரைட்டிங் எழுதுறப்ப, இன்னும் பழைய ஞாபகத்துல ஒரு ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்னு சீன் வச்சாங்கன்னா அது தப்பாகி போயிடும். அப்ப எப்படி திருத்தம் செய்ய வேண்டியிருக்குன்னா, முன்னூத்தி பதினெட்டு உட்பிரிவு நான்கு படி அவன் ரொம்ப மோசமான குற்றவாளி அப்படிங்கக்கூடியதை சொல்ல வேண்டியிருக்கு. எது எப்படியோ தமிழ் சினிமாக்கள் நமக்கு எதை கத்துக் கொடுத்துருக்கோ இல்லையோ, ஃபோர் டுவெண்ட்டி பத்தி மக்களுக்கு ரொம்ப விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருந்துச்சு. போலீஸ் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணும்போது கூட யாராவது ஒருத்தர் போய் என்னங்க ஒரு நியாயவான்க இவரை எப்படிங்க கைது பண்ணலாம்னு கேட்கிறப்ப, ஏ அவன் சரியான ஃபோர் டுவெண்ட்டி உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கக்கூடிய காட்சிகளை நம்ம ரொம்பவே பார்த்திருப்போம். அந்த ஃபோர் டுவெண்ட்டி இனிமேல் இல்லை அப்படிங்கிற தகவலோடு தான் இன்னைக்கு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நன்றி, வணக்கம்.